அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் 99 திருநாமத்தால் பாவ முறையீடு துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம். யா அல்லாஹ், எங்களது வாயினால் உன்னை புகழ்கின்றோம். எல்லாம் புகழும் உனக்கே உரித்தாகுக. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையுமானுமாகிய நீயே தீர்ப்பு நாளில் அதிபதி. யா மலிக்கு, யா குத்தூசி, யா சலாமு, யா மோமினு. யா அல்லாஹ், எங்களின் இரு கரங்களையும் உன்னிடம் உயர்த்துகின்றோம். கேட்பதற்கு அருகதை உள்ளவன் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. நீயே மன்னனாகவும் பரிசுத்தமானவனாகவும் சாந்தியும் அபாயமும் அளிப்பவனாயிருக்கின்றாய். யா முஹைமினு, யா அஜீஸு, யா ஜப்பாரு, யா முத்தகப்பீரு. யா அல்லாஹ், நீயே பாதுகாவலன். எங்களை தீமைகளை விட்டு பாதுகாத்தருள். யா அல்லாஹ், யாவையும் மிகைத்தவனே, சமநிலை ஆக்குபவனே நீ இருக்கின்றாய். யா அல்லாஹ், எங்களை நேரான பாதையில் நடத்துவாயாக. யா ஹாலிக்கு, யா பாரிவு, யா முசவ்வீரு. யா அல்லாஹ், நீயே படைப்பாளன். எங்களை மனிதனாக படைத்தாய். இஸ்லாத்தின் பிறக்கும்படி செய்தாய். நேரான வழியில் எங்களை செலுத்துகின்றாய். ஆத்மாவை அமைத்து உருவமைப்பவன் நீயே. எங்கள் புறத்தை நீ அழகுபடுத்தியது போல் எங்களின் அகத்தையும் ஈமானின் ஜோதியும் நிரப்புவாயாக. யா கஃபாரு, யா கஹாரு, யா வஹாபு. யா அல்லாஹ், நீயே பிழை பொறுப்பவன். எங்களின் உடல் உறுப்புகள் செய்த பாவங்களை மன்னித்தருள். நீயே அடக்கி ஆள்பவன். சைத்தான் எங்களை அணுகாமல் நீ எங்களை காத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நப்சின் இச்சைகளுக்கு நாங்கள் ஆளாகாமல் எங்களை பாதுகாத்தருள்வாயாக. நீயே பெருங்கொடையாளன். எங்களுக்கு அறிவையும் செல்வத்தையும் அருள்வாயாக. யா ரஜாக்கு, யா ஃபத்தாஹு, யா அலீமு. யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு ரிஜிக்கு அளிக்கின்றாய். நீயே வெற்றி அளிப்பவன். எங்களின் ரிஜிக்கை விசாலமாக்கி இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றியை தந்தருள்வாயாக. யாவையும் அறிந்தவனே, உன்னிடத்தில் நாங்கள் உதவி தேடுகிறோம். யா காபிலு, யா பாசித்து, யா ஹாபிலு. யா அல்லாஹ், எல்லாவற்றையும் கைவசப்படுத்துபவனே, எங்களுக்கு நன்மைகளையும் கைவசப்படுத்தி தருவாயாக.
தாராளமாக கொடுப்பவனே, எங்களுக்கு ஈமானையும் ஹிதாயத்தையும் தாராளமாக தருவாயாக. யா அல்லாஹ், எங்களின் பகைவர்களை தாழச் செய்வாயாக. யா ராஃபி, யா அல்லாஹ், எங்களின் வாழ்வை உயர்த்துவாயாக. யா இசு, எங்களின் இரு உலக வாழ்வையும் மேன்மைப்படுத்துவாயாக. யா முதில்லு, எங்களின் பகைவர்களை இழிவடைச் செய்வாயாக. யா சமீவு யா பசீரு, யா அல்லாஹ், யாவையும் கேட்பவனே, எங்களின் முறையீட்டை கேட்பாயாக, கருணை கொண்டு பார்ப்பாயாக. யா ஹக்கமு யா அத்துலு, யா அல்லாஹ், நீயே தீர்ப்பு செய்பவன், நீதி செய்பவன், எங்களிடம் பட்சமுள்ளவன். யா லத்தீபு யா கபீரு, நீயே எங்களின் மறைவான வெளிப்படையான தீமைகளை உணர்ந்தவன். யா ஹலீமு, யா அல்லாஹ், எங்களின் உள்ளத்தை அமைதி தந்தருள்வாயாக. யா அலீமு யா கபூரு, மகத்துவமுள்ளவனே, எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா சக்கூரு, யா அல்லாஹ், உனக்கு நன்றியும் பாராட்டும் தன்மை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அலியு யா கபீரு யா ஹையிலு யா அலியு யா கபீரு யா ஹபீலு, யா அல்லாஹ், உண்மையான இறைவா, நீயே பெரியவன், எங்களை பேணி காப்பவன். யா முகீத்து, யா எங்களின் பகைவர்களை அழிப்பாயாக. யா ஹசீபு யா ஜலீலு யா கரீமு, யா அல்லாஹ், கணக்கு கேட்பவனே, கியாமத்து நாளில் எங்களின் பட்டோலையை வலக்கையில் கொடுப்பாயாக. நீயே மாண்பு மிக்கவனும் கொடை கொடுப்பவனுமாய் இருக்கின்றாய். யா ரக்கீபு, யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யாமல் எங்கள் கண்காணிப்பாயாக. யா முஜீபு, யா அல்லாஹ், எங்களின் முறையீட்டை ஏற்றருள்வாயாக. யா வாசிவு, நீ எங்கும் நிலவுகின்றாய். யா ஹக்கீமு, எங்களுக்கு நல்லறிவை தருவாயாக. யா வதூது, யா அல்லாஹ், உன்னுடைய ரசூலின் மீது உள்ளன்பு செலுத்துவராக எங்களை ஆக்கிவை. யா மஜீது யா பாயிது யா சஹீது, யா அல்லாஹ், தலைமை தாங்குபவனே, எங்களுக்கு உங்களை தட்டி எழுப்புவாயாக.
உன்னுடைய காட்சிகளை திருலிக்காவில் எங்களுக்கு அருள்வாயாக. யா ஹக்கு, நீயே சத்தியமானவன். யா வக்கீலு யா அல்லாஹ், யா கவியு யா மத்தீனு, வல்லம மிக்கவனே, உறுதியான ஈமானை எங்களுக்கு தருவாயாக. யா வலியு யா அல்லாஹ், நீயே கிருபையாளன். யா ஹமீது, நீ புகழுக்குரியவன். யா முகசி யா முப்தி யா முயீது யா அல்லாஹ், நீ தீர்க்கமாய் தெரிந்தவனே. யா அல்லாஹ், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. மோமினுன் யா முஹையி யா முமீத்து யா அல்லாஹ், யா ஹையு யா கையும், நித்திய ஜீவியாகிய நீயே என்றும் நிலைத்தவன். யா வஜீது யா மாஜிது யா வாஹிது யா அல்லாஹ், எங்களின் உள்ளங்களை உன்னுடைய நினைவில் ஒன்றுபடுத்துவாயாக. யா அகது யா சமது யா அல்லாஹ், தேவையற்ற உன்னிடத்தில் நாங்கள் இறைஞ்சுகின்றோம், எங்களின் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா காதிரு யா முக்ததிரு யா முஹத்திமு யா அல்லாஹ், எங்களின் வாழ்வின் முன்னேற்றத்தை தந்தருள்வாயாக. யா மு அக்கீரு, எங்களை பின் தங்கியவர்களாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ். யா அவ்வலு யா ஆஹிரு யா லாஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ், நீ ஆரம்பமானவனே இறுதியானவனே. யா வாலி யா அல்லாஹ், நீயே அதிகார பொறுப்புள்ளவன். யா முத்தாலி யா பர்ரு யா தவ்வாபு யா அல்லாஹ், எங்களை உயர்ந்த நிலையிலாக்கி நன்றி மறவாத உள்ளத்தை தந்து எங்களின் பாவங்களை பொறுத்தருள்வாயாக. யா முன்தகிமு யா அஃபு யா அல்லாஹ், யா ரவூஃபு யா உன் இரக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா மாலிக்கல் முல்கி யாதல் ஜலாலி இக்ராம் யா அல்லாஹ், உனது உம்முல் கிதாபில் எங்களை சீதேவிகளாகவும் ரிஜிக்கில் பரக்கத்து செய்யப்பட்டவர்களாகவும் நல்லவை அனைத்திற்கும் உதவி அருள் செய்யப்பட்டவர்களாகவும் தரிப்படுத்தி வைப்பாயாக. யா முக்சீது யா ஜாமிவு யா கனியு யா முக்னி யா அல்லாஹ், மரணக்கால வேதனையை விட்டு கபரின் வேதனையை விட்டு எங்களை காத்தருள்வாயாக. தேவையற்றவனே, எங்களின் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா மானிவு யா அல்லாஹ், எங்களின் துன்பங்களை தடுப்பாயாக. யா லாரு யா நாஃபிவு யா நூறு யா ஹர்தி யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களில் ஈமானின் ஜோதியை தந்து நேர்வழியில் செலுத்தி மார்க்க பற்றிகளை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னையும் உனது ரசூலையும் மறுமையையும் புரிந்து கொள்ளும் கல்வியை தருவாயாக. யா பதிவு யா பாக்கி யா வாரிது. யா அல்லாஹ், புதுமை செய்பவனே, எங்களுக்கு ஈமானை நிலைத்திருக்க செய்வாயாக. உன் அருளுக்கு எங்களை உரிமையாக்கி வைப்பாயாக. யா ரஷீது யா சபூரு. யா அல்லாஹ், எங்களுக்கு சரியான பாதையை காட்டுவாயாக, பொறுமையுடன் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை நீ பொறுத்தருள்வாயாக. எங்களின் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களின் ஆசிரியர், உடன் பிறந்தார், மனைவி, மக்கள், ஊர் மக்கள் அனைவரின் பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லிம் அனைவரின் பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. எங்களின் இதயங்களை தூய்மையாக்கி உன் ரசூலின் அன்பை பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமின் முறைப்படி வாழ்க்கை நடத்தி ஈமானுடைய மரிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. பிரஹமதிக்க யா ரஹ்மா ராஹிமீன், பிரஹமதிக்க ரஹ்மா ராஹிமீன், பிரஹமதிக்க ரஹ்மா ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களின் வணக்கங்களையும் எங்களின் துவாக்களையும் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக ஆக்கி வைப்பாயாக. உன் கிருபை விசாலமானது, உன் அன்பு எல்லையற்றது. உன்னுடைய ரஹமத்தையும் வாயில் எப்போதும் திறந்திருக்கிறது. நாங்கள் அழுது கேட்கும் முறையீட்டை உன் திருத்தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் எங்களின் தௌபாயை ஒப்புக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார் வ அத்கினல் ஜன்னத்தல் வ அல் அப்ரர் யா அஜீசி யா கப்பார் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.